வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் வெளியாக இருக்கிற நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டுல நடந்த முக்கியமான நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். தேமுதிகவோட அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறதாவும் சீக்கிரமே கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாகும்னும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனா அப்படி யார் கூடவும் நாங்க பேசல அப்படின்னு மறுத்திருக்கிறாரு தேமுதிக நிர்வாகியான பார்த்தசாரதி. இதுக்கு நடுவுல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிருக்கிற அந்த கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் பரபரப்பான குற்றச்சாட்டுகளை அந்த கட்சி மேல அடுக்கி இருக்கிறாரு.
பதினாலு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் கொடுக்கிற கட்சியோட தான் கூட்டணின்னு முதல்ல சொல்லி, அதுக்கப்புறம் அது மாவட்ட செயலாளர்களோட கருத்து தான், எண்ணிக்கையெல்லாம் உறுதிப்படுத்தலன்னு கூட்டணிக்கு தயாரான தேமுதிகவோட அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சென்னை சாலிகிராமத்துல பிரேமலதா விஜயகாந்த சந்திச்சு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேச்சுவார்த்தை நடத்தினதாவும் சொல்றாங்க. இறுதி முடிவை சொல்லிட்டா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிடலான்னு தங்கமணி சொல்லி இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனா இந்த தகவல்களை எல்லாம் அடியோட மறுத்திருக்காரு தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி. யார் கூடவும் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தல, அப்படி நடத்துனா வெளிப்படையாத்தான் பேசுவோம்னு உறுதியா சொல்லி இருக்காரு.
கடந்த முறை பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தின் போது பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்லணுன்ற ஒரு கருத்தை பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் தேமுதிகவுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கள நிலவரம் இருக்கு. ஸோ இது போன்ற ஒரு சூழல்ல பாஜகவா இல்லை அதிமுகவா எது போன்ற ஒரு வாய்ப்புகள் இருக்கு கூட்டணியில்?
இல்லை, அது அவங்க இப்போது எல்லாருடைய கருத்தை வந்து திமுக கூட சொன்னாங்க. ஆனால் அதை வந்து பத்திரிக்கையில் யாருமே பெருசாக போடலை. எல்லாருமே சொன்னது க க திமுக போகலாம், அதுக்கப்புறமா அண்ணா திமுக போகலாம் தான் சொன்னாங்க தவிர, ஆனால் பட் நான் கடைசியாக நாங்கள் குழு போட்டு முடிவு பண்ணி யார் எங்களுக்கு குழு உரிய மரியாதை கொடுக்குறாங்களோ நாங்கள் கொண்டு வைப்போம்.
சரி, இப்போ பொதுச் செயலாளர் பேசும்போது பதினான்கு தொகுதிகள் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதி கொடு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்தால் மட்டும்தான் கூட்டணிக்கு இணையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வெளிப்படையாகவே அறிவிச்சிருந்தாங்க. அதே நிலைப்பாட்டில் தற்போதும் உறுதியாக இருக்காங்க. அந்த இரட்டை இலக்கத்தில் போட்டியிடுவது என்ற நிலைப்பாட்டில் தேமுதிக உறுதியாக இருக்கா?
இல்லை, பொதுச் செயலாளருடைய கருத்துன்னு அது கிடையாது. எல்லாரும் மாவட்ட செயலாளரை வந்து எல்லாரும் நீங்கள் கூட்டணி போனால் அதிகப்படியான சீட்டு வாங்கணும், அதிகப்படியாக சீட்டு வாங்கணுன்ற கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க சொன்னாங்க தவிர பதினாலு தான் கொடுப்பாங்க அப்படி போக முடியும்னு. அதனால் ஏன்னா கூட்டணி கட்சியில் எல்லா கட்சிக்கும் பிரித்து கொடுக்கணும்.
ஸோ நாங்கள் காலத்துக்கு நேரத்துக்கு ஏற்றா போல் நாங்கள் தலைமை முடிவு என்ன பண்ணுறோமோ அந்த முடிவை எடுத்து நாங்கள் செயல்படுத்துவோம்.
சார், இரட்டை இலக்க தொகுதிகளில் தான் போட்டியிடணுன்றதுல தேமுதிக உறுதியாக இருக்கா? பதினாலு இல்லைனாலும் இரட்டை இலக்கம்ன்றதுல உறுதியாக இருக்கீங்களா?
இல்லை, இரட்டை இலைன்னு சொல்ல வேண்டியது கருத்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த கூட்டணி கட்சிகள் எங்களை கூட உட்காந்து பேசி அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு அதன் பிறகு தான் நாங்கள் எந்த எங்கள் முடிவு எடுக்க முடியும்.
சார், இன்றைக்கு கூட அதிமுக தேமுதிக மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததா ஒரு தகவல் இருக்குங்களே, அதை பற்றி நீங்கள்?
அப்படிலாம் நாங்கள் இது வரைக்கும் எந்த தேர்தலையும் மறைமுக தேர்தல் பண்ணதே கிடையாதுங்க. நாங்கள் அதிகாரப்பூர்வமாக கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம்.
அதிமுக பிரதிநிதிகள் யாருமே உங்களை சந்திக்கலையா?
யாரும் எங்களை வந்து சந்திக்கல, நாங்களும் யாரை போய் சந்திக்கல.
எப்போ எதிர்பார்க்கலாம் சார் தேர்தலுக்கான கூட்டணி? மற்ற கட்சிகளை வெளிப்படையாக அறிவிச்சிட்டு இருக்காங்களே.
கண்டிப்பாக விரைவில் சந்தோஷமான செய்தி தேமுதிகலேருந்து உங்களுக்கு வரும்.
இதுக்கிடையே சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளரா செயல்பட்டுக்கிட்டு வந்த ராஜா அம்மையப்பன் அந்த கட்சியில இருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காரு. கட்சிக்குள்ள நடக்கிற ஜாதி பிரிவினை போன்ற சில விஷயங்கள் தான் தன்னோட முடிவுக்கு காரணம்னு அவரு தன்னோட அறிக்கையில சொல்லி இருக்காரு. பொதுக்குழுங்கிற பேர்ல நிர்வாகிகள் கிட்ட வெள்ளைத்தாள்ல கையெழுத்து வாங்குறதாவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. மாநில ஒருங்கிணைப்பாளரான தனக்கே தெரியாமல் நிர்வாகிகளை நியமிக்கிறதாவும் அவர் புகார் சொல்லியிருக்காரு.
யார் கூட கூட்டணின்னு தேமுதிக இன்னும் முடிவு பண்ணாம இருக்க, இன்னொரு பக்கம் கூட்டணியிலிருந்து பிரிஞ்ச அதிமுகவும் பாஜகவும் மாறி மாறி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புள்ள பிடிக்கிற பூச்சாண்டி போல அண்ணாமலை கட்சிக்கு ஆள் தேடிட்டு இருக்கிறதா அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்ல, ஆமா நான் பூச்சாண்டிதா அப்படின்னு புதிய விளக்கம் கொடுத்திருக்கிறாரு அண்ணாமலை. லேகியம் விற்கிறவரு அப்படிங்கிற முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சனத்திற்கும் அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு.
பிற இயக்கத்திலிருந்து வலை வீசி வலை வீசி பிடிக்கிற ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாரு இப்போ. அதாவது இந்த புல்லை பிடிக்கிறவங்க இருக்காங்க தெரியுமா, அந்த வேலை. இப்போ அவர் தாடியெல்லாம் பார்க்கும்போது மாயாண்டி பூச்சாண்டி மாதிரி தான் இருக்குது அவர். அந்த மாதிரி தான் வந்து இப்போ பார்க்குறாரு. வந்துட்டாரா பூச்சாண்டி மாயாண்டி, அப்படி தான் வந்து அவருடைய அந்த தோற்றமே இருக்குது. அதனால் அந்த பூச்சாண்டி மாயாண்டி பார்த்து மீதி கட்சி பயப்படணும், நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அண்ணாமலை பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படிங்கிறார். தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரை பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கார். நான் இது இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னா நான் பார்த்து பெருமைப்படுறேங்க. ஐயா, நமக்கு தெரியும், இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருநூறு பூசக்கூடிய ஆண்டி, அவர் தான் பூச்சாண்டி. திருநூறு பூசிவிட்டு ஆண்டியாக ஆண்டி கோலத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை எடுத்துக்கொள்கின்றோம்.
அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி விற்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, காலையில் உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில் வாங்க ஐயா, மாலையில் சரியா இல்லைன்னா காலையில் வாங்க ஐயா, வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா, உடனே வாங்க ஐயா, இல்லைன்னா லேகியம் தீர்ந்து போயிருங்க ஐயா. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலைன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்க நீங்கள் வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தால் என்னை வந்து பாருங்கய்யா. இப்படி பேசுகிறாங்க அந்த ஆள்.
இன்னொரு தலைவர் சொல்றார், லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் மரியாதைக்காக அந்த தலைவருடைய பேரெல்லாம் இங்கே சொல்ல விரும்பலைங்க. லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறாங்கிறாங்க. ஆமாங்க, இருபத்தி ஏழாம் தேதி பெரிய பாட்டிலில் லேகியம் விற்க போகிறோம். தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து.
அதிமுகவும் பாஜகவும் மாறி மாறி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பத்தி கேட்டதுக்கு தமிழ்நாட்டுல இல்லாத பாஜகவை தோள்ல தூக்கி சுமந்ததே அதிமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளரான பாலகிருஷ்ணன். திருவண்ணாமலையில செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ தமிழ்நாட்டு மழை வெள்ள பாதிப்புக்கு ஒரு பைசா கூட கொடுக்காம பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சாதிக்க போறாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு பாலகிருஷ்ணன்.
நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் வரவுள்ள நிலையில அதிமுக பாஜகவை குற்றம் சாட்டுறதும், பாஜக அதிமுக குறை சொல்றதும், எங்களுடைய ஜன்னல்கள் திறந்திருக்கு, கதவுகள் திறந்திருக்குன்னு விமர்சனங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. அதிமுக பாஜக நிலை என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக வந்து பாஜகவினுடைய ஒரு கொத்தடிமையாக நீண்ட காலமாக செயல்பட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இல்லாத பாஜகவை தோளில் தூக்கி தூக்கி அதிமுகவுக்கு தோள் காப்பு காய்ச்சி போச்சு. இன்றைக்கி கடைசியாக வந்து முகவரியே இல்லாத பாஜகவை நாம் ஏன் தூக்கி சுமக்கணுங்கிற அடிப்படையில் அவங்க கீழே இறக்கி விட்டாங்க. உண்மையிலேயே பாஜகவுக்கு சொந்த பலம் இருக்குன்னா அவங்க சொந்த காலில் நிற்க முயற்சி பண்ணணும். இதுக்கு கதவு திறந்துருக்கு, ஜன்னல் திறந்துருக்கு, கூட்டணிக்கு வாங்கன்னெலாம் போய் பேசுறதெல்லாம் நான் நியாயமற்றது. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மோடி திரும்பவும் வரப்போகிறாராம். அதாவது மோடி அடிக்கடி வந்து தமிழ்நாட்டில் என்ன சாதிக்க போகிறாரு? இவ்வளவு கடுமையான வெள்ளத்துக்கு பாதிச்சிருக்கிற சென்னை பாதிச்சது, சுற்று மாவட்டங்கள் பாதிச்சது, தூத்துக்குடி திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் பாதிச்சது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபா பணம் வேணும்னு சொல்லி மத்திய சர்க்கார்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. நிர்மலா சீதாராமன் வந்தார், ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துட்டு போனார். மத்திய நிபுணர்கள் குழு மூணு நிபுணர் குழு வந்து மாறி மாறி பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட நான் நிதி கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற மோடி எதுக்கு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு? தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்தில் மிதந்து நொந்து நூலாக போன அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு தகுதி இல்லாத, துப்பு இல்லாத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இப்படியெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறதுனால உங்கள் கட்சி நாட்டில் தமிழ்நாட்டில் வளர்ந்துருமா? தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. நிச்சயமாக நடைபெறுகிற இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் டெபாசிட் இழக்க போகுது என்பது உறுதியான ஒன்று.
முன்னூறு தொகுதி நானூறு தொகுதின்னு பிஜேபி எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க போறது இந்தியா கூட்டணி தான் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்கிறாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன். ஜெயங்கொண்டத்துல செய்தியாளர்கள்ட்ட பேசின முத்தரசன், திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகள்லயுமே ஜெயிக்கும் அப்படின்னும் தொகுதி பங்கீடு சுமூகமா நடந்துட்டு இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு.
விவசாயிகள் போராட்டத்திற்கு டெல்லியை நோக்கி வருகிறார்கள். அழைத்து பேசி சுமூக தீர்வு காண்பதற்கு மாறாக மிக கடுமையான அடக்குமுறைகள் மேற்கொள்ளப்படுகிறது. துணை இராணுவ படை அழைக்கிறது. கோரிக்கைகளை நிறைவேற்றிங்கன்னு சொன்னால் மோடி சர்க்கார் துணை இராணுவத்தை அழைத்து வந்து விவசாயிகளை அச்சுறுத்தி மிரட்டி அடிபணிய வைக்கலாம் என்கிற ஒரு மிக மோசமான கொடூரமான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. நேற்றைய தினம் அந்த போராட்டத்தில் ஒரு விவசாயி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். கண்ணீர் புகை வீச்சு, ரப்பர் குண்டு வீசி வெடிக்கச் செய்ததில் ஒரு விவசாயி, ஒரு இளம் விவசாயி இறந்திருக்கிறார். போராட்டம் மேலும் தீவிரமடையும் என விவசாயிகள் தரப்பில் அறிவிக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கிற மோடி சர்க்கார் ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கையற்ற சர்க்காராக இருக்கிற காரணத்தினால் சர்வாதிகாரத்தின் மூலமாக, அடக்குமுறையின் மூலமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என முயற்சிப்பது மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. விவசாயிகளுடைய போராட்டம் மிக நியாயமான போராட்டம். ஒன்றிய அரசு இனியும் காலம் தாழ்த்தாது அவர்களிடத்திலே கொடுத்த எழுத்துப்பூர்வமாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவாக அறிவிக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. மோடி அரசின் மீது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தடவை மோடி வெற்றி பெற முடியாது. அவர்கள் வேண்டுமானால் சொல்லிக் கொண்டிருக்கலாம், நாங்கள் நானூறு இடத்துல ஜெயிப்போம், முந்நூற்றி எழுபது இடத்துல ஜெயிப்போம் அப்படின்று எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். வெற்றி பெறுவது சாத்தியமல்ல. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மிக பலமாக இருக்கிறது. சென்ற தேர்தலில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பத்தேழில் முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்றோம், ஒன்றில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இந்த முறை நாற்பதிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமான முறையில் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாமே பிரதமர் மோடி பங்கேற்கிற நெல்லை பொதுக்கூட்டத்துக்கு வந்துடுவாங்க. ஆனா கூட்டணியில யாரெல்லாம் இருக்காங்கன்னு இனிமேதான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பாஜக எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரன். நெல்லையில நடக்க போற பிரதமர் மோடி பொதுக்கூட்டத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியில தான் அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு.
அந்த நடைபயணம் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் அகில இந்திய நமது பாரத பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு அதில் நிறைவு செய்ய இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மறுதினமே தூத்துக்குடி நடைபெறுகிற துறைமுகத்தில் நடைபெறுகிற அரசு விழாவிலும் குலசேகரப்பட்டணத்தில் நடைபெறுகின்ற விழாவிலும் கலந்து கொண்டு விட்டு திருநெல்வேலிக்கு அன்றைய தினமே இருபத்தெட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கெல்லாம் திருநெல்வேலியில் நடைபெறுகிற பிரம்மாண்டமான இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு மிகப்பெரிய ஒரு பரப்புரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதற்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்றைக்கு நடைபெறுகிறது. இருபத்தெட்டாம் தேதி விழா நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறும்.
இந்த மா மீட்டிங்கில் வந்து கூட்டணி கட்சியிலேருந்து யாரும் கலந்துக்கிட்டாங்களா? வேற யாரும் வெளிமாநிலத்திலேருந்து வேற யாரும் கலந்துக்கிட்டாங்க?
இல்லை, அதாவது யாரெல்லாம் வராங்கன்னு இனிமேல் தான் எங்களுக்கு தெரியும். கூட்டணி கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே கலந்து கொள்வார்கள்.
மத்
முதல் முறையாக பிரதமர் வராரு, எப்படி இருக்கு கட்சியினர் உற்சாகமாக இருக்கு அந்த மாதிரி?
தலை.
இப்போ தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் எல்லாருடைய மனதிலும். தமிழகத்திற்கு ஒரு பதினைந்து தடவைகளுக்கு மேலாக பாரத பிரதமர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இது திருநெல்வேலிக்கு முதன்முறையாக இப்போ வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது.
கூட்டணிக்கு யாரு வருவாங்கன்னே தெரியலன்னு பாஜக எம்எல்ஏ சொல்லி இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டுல கூட்டணின்னு இருக்கிறது திமுக மட்டும்தான். அதிமுகவும் பாஜகவும் இன்னும் கூட்டணியவே உருவாக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன். சென்னையில செய்தியாளர்கள் கிட்ட பேசுறப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல வாக்காளர் ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவீதம் பயன்படுத்தணும் அப்படின்னும் வலியுறுத்தி இருக்கிறாரு. வாக்குப்பதிவு எந்திரத்துல தில்லுமுல்லு பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாஜக நினைச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இவிஎம்மோடு நூறு விழுக்காடு விவிபேட் என்று சொல்லப்படக்கூடிய ஒப்புகைச் சீட்டுகளை இணைத்து தேர்தலை நடத்த வேண்டும். அந்த ஒப்புகைச் சீட்டுகளை வாக்குப்பெட்டியில் போடுவதற்கு உரிமை அளிக்க வேண்டும். அதனை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் தீர்மானத்தை மீண்டும் வலியுறுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இவிஎம்முக்கு எதிரான விழிப்புணர்வை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த இவிஎம் மிஷினில் வந்து மோசடி நடக்கிறதா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா மற்ற மாநில லெவலிருந்து காங்கிரஸ்ல வின் பண்ணிருக்கீங்க சார், ஜெயிச்சிருக்கல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நூறு விழுக்காடு அப்படி அவர்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவர்கள் அம்பலப்பட்டு விடுவார்கள். ஆகவே அப்படி மக்கள் சந்தேகப்படாத அளவுக்கு தில்லுமுள்ளு செய்கிற வித்தைகளை உத்திகளை அவர்கள் கையாளுகிறார்கள். இந்த தேர்தலில் கட்டாயம் அதை அவர்கள் கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தின் மக்களவையிலே நாங்கள் முன்னூற்றி எழுபது இடங்களில் வெற்றி பெறுவோம், எங்கள் கூட்டணி முப்பது இடங்களில் வெற்றி பெறும், நானூறு இடங்களில் பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்று அந்த நம்பிக்கையோடு தான் அவர் பேசியிருக்கிறார் என்கிற கருத்து இன்றைக்கு வலுவாக மக்களிடையே எழுந்துள்ளது. ஆகவே இவிஎம் மென் எந்திரங்களை பயன்படுத்தி மோசடி செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன என்பதை அது குறித்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆதாரங்களோடு நிறுவி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை நாங்கள் முன்வைக்கிறோம்.
தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில இருக்கு? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? நீங்க வந்து மூணு தொகுதி நாலு தொகுதி கேட்டீங்க.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் அனைத்தையும் நாங்கள் சுமூகமான முறையில் முடிவு செய்வோம். திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஏற்கனவே கூட்டணியாக இருக்கிற ஒரு கூட்டணி இதுதான். தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் தான் கூட்டணி இருக்கிறது. அதிமுக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை, பாஜக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை. கூட்டணி என்பது கட்டுக்கோப்பாக திமுக தலைமையிலான கூட்டணி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் திமுகவின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம். அவர்கள் முடிவு செய்து எங்களை மீண்டும் அழைப்பார்கள். அப்போது இறுதி முடிவை நாங்கள் எடுப்போம்.
வாக்குப்பதிவு எந்திரத்துல தில்லுமுல்லு செஞ்சு பாஜக ஜெயிக்க பாக்குதுன்னு திருமாவளவன் குற்றம் சாட்ட வாக்காளர் ஒப்புகை சீட்டு தேர்தல் ஆணையம் புதுசா பண்ணியிருக்கிற மாற்றத்தை பத்தி சந்தேகம் கிளப்பி இருக்கிறாரு திமுக அமைப்பு செயலாளரான ஆர் எஸ் பாரதி. வாக்குப்பதிவு எந்திரத்தால ரெண்டு சதவீதம் வரைக்கும் தான் மாறுபாடு இருக்கும்னு அதிகாரிகள் சொல்றதாவும், ஆனா அந்த ரெண்டு சதவீதம் ஓட்டுகளே வெற்றி தோல்வியை மாத்தி அமைச்சிடும் அப்படின்னும் குற்றம் சாட்டி இருக்கிறாரு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி. இதே போல தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திச்ச அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற குளறுபடிகளை களையணும் அப்படின்னும் வலியுறுத்தி இருக்கிறார்.
முதலில் தேர்தல் ஆணையத்தின் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை தர நம்ம நம்பிக்கை வண்ணம் ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை அடிப்படை கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்னவென்று கேட்டால், அதாவது பேலட் பாக்ஸ் அதற்கும் கண்ட்ரோல் என்று சொல்லப்படுகின்ற யூனிட் கண்ட்ரோல் அதற்கும் டைரக்டாக இருந்தது. இதற்கு இடையிலே இப்பொழுது விவிபேடை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு புது நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது சட்டத்திற்கு புறம்பானது. ஆக அளிக்கின்ற வாக்கு டைரக்டாக கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போவதுதான் நம்பகத்தன்மையை உருவாக்கும். இடையிலே ஒரு விவிபேடை வைத்து அதிலும் அந்த விவிபேடை வந்து டென் பர்சன்ட் கவுண்டிங்கில் பார்க்க முடியாது என்று சொல்வது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குகிறது. அதோடு மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமே இது போன்ற வழிமுறைகள் பின்பற்றினால் ஒன்றிலிருந்து ரெண்டு சதவீதம் வரை எரர், அதாவது வந்து தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி ஒத்துக்கொள்கிற போது ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு இரண்டு பர்சன்ட் என்றால் ஏறத்தாழ நாற்பதிலிருந்து நாற்ப ஐம்பதாயிரம் வாக்குகள் கூட வர இருக்கிறது. ஆகவே இந்த ஐம்பது நாற்பதிலிருந்து ஐம்பதாயிரம் வாக்கு என்பது ஒரு தொகுதியினுடைய வெற்றியை நிர்ணயிக்க எந்த அளவுக்கு உதவும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆகவே இது போன்று இருக்கிற அதே இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும்.
வாக்காளர் பட்டியலிலே உள்ள முரண்பாடுகள் வந்து களையப்பட வேண்டும். பொதுவாக வாக்காளர் பட்டியலிலே முழுமையாக வந்து தேர்தல் ஆணையம் சரிபார்க்கப்படவில்லை. இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள் பெயர் இன்னும் நீக்கப்படவில்லை. தகுதியுள்ள வாக்காளர்கள் பெயர்களும் இன்னும் சேர்க்கப்படவில்லை. ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் பெயர் பல்வேறு பூத்தில் இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து மொத்தம் பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் ஒரு பாகத்துலேயோ இன்னொரு பாகத்துலேயோ இல்லைன்னா பக்கத்து தெருவில் போய் அந்த தெருவில் வரும். அதனால் அந்த முரண்பாடுகளையும் வந்து களைய வேண்டும். அதே போன்று பதட்டமான வாக்குச்சாவடிகள், பொதுவாகவே தமிழ்நாட்டிலே வந்து பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்று ஒவ்வொரு தேர்தல் அப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து கண்டறியப்படணும். ஏன்னா அந்த வகையில் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் பதட்டமான தேர்தல் வாக்குச்சாவடிகளை வந்து கண்டறிந்து அந்த அளவில் வந்து க அங்கே வந்து கூடுதல் பாதுகாப்பு படை, கூடுதல் சிசிடிவி கேமரா, கூடுதல் வீடியோ கவரேஜ் செய்து சுதந்திரமாக தேர்தல் நடப்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு படை அனுப்புவது குறித்தும் எங்களுடைய கருத்தை சொன்னோம். பாதுகாப்பு பணிக்கு உள்ளூர் காவல்துறை, மத்திய காவல்படை, துணை இராணுவம் பயன்படுத்துகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ளூர் காவல்துறை பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகின்றது. பலமுறை நாங்கள் இதை சுட்டி காட்டியும் கூட அதனால் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் கூடுதல் மத்திய காவல்படை, துணை இராணுவப்படை வீரர்களை தேர்தல் பணிக்கு அமர்த்தி ஒரு சுதந்திரமான வாக்காளர்கள் ஜனநாயக கடமை சுதந்திரமாக ஆற்றுவதற்கு முழுமையான அளவுக்கு தேர்தல் ஆணையம் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர்ற நாட்களில் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.